Hi students, welcome to Chennai IAS Academy, Vellore. தடம் டெஸ்டோடைய ரெண்டாவது டெஸ்ட் இன்னைக்கு நம்ம ரிலீஸ் பண்றோம். ஓகேங்களா? ஆல்ரெடி தடம் டெஸ்ட்ங்கிறது ஒரு மூணு ஃபுல் டெஸ்ட் குரூப் டூக்காக மட்டுமே நம்ம ரிலீஸ் பண்ணிருந்தோம் சொல்றோம். அந்த வரிசையில இது ரெண்டாவது ஃபுல் டெஸ்ட். ஆல்ரெடி ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதிருப்பீங்க. இப்போ இன்னும் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்கு டெஸ்ட்டுக்கு. அப்போ இந்த நாலஞ்சு நாட்கள்ல புதுசா நிறைய படிக்காதீங்க, ஃபுல் டெஸ்ட் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க ஏதாவது ஆல்ரெடி நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அந்த படிச்சதை மட்டும் ரிவிஷன் பண்ணுங்க. புதுசா படிக்கிறத கடைசி பத்து நாளே தவிர்க்கணும்னு சொல்லுவாங்க. இன்னும் இருக்கிறது நாலஞ்சு நாள் தான். அப்போ கண்டிப்பா புதுசா எதுவும் படிக்காதீங்க, சரிங்களா? அப்போ இருக்கக்கூடிய மீதி வினாக்களை அப்படியே பிராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிடவும் வேணாம். ஓகேங்களா? தெரிஞ்ச கொஸ்டினை ரிலாக்ஸ் அட்டன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நூறு கொஸ்டின் அசல் பேட்டர்ன் அடிப்படையில நூறு கொஸ்டின் தமிழ் இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு கொஸ்டின் வந்து ஜிஎஸ், ஓகேங்களா? ஜிஎஸ்ல இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் லாஸ்டா வந்து மேக்ஸும் கொடுத்துருக்கோம். லாஸ்ட் பேஜ்ல இதோடைய பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன். லாஸ்ட் பேஜ்ல இதோடைய ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்த டெஸ்ட் லாஸ்டா ரிலீஸ் ஆகும், அதை பார்த்துக்கோங்க. நல்லபடியா உங்களுடைய குரூப் டூ தேர்வை அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.